இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது coolie படத்தோட ஒரு அட்டகாசமான அப்டேட். என்ன அப்டேட்னா, சன் பிக்சர்ஸே அந்த அப்டேட்டை வந்து அறிவிச்சிட்டாங்க. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த coolie படத்தோட ட்ரைலர் வந்து எப்போ வரும் அப்படின்லாம் ரசிகர்கள் எதிர்பார்த்துருந்தாங்க. நம்ம கிளியராக சொன்னோம், ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி அந்த படத்தோட ட்ரைலர் ரிலீஸு அப்படின்னோம். இதோ இப்போது சன் பிக்சர்ஸ் நிறுவனமே பார்த்தீங்கன்னா அதை முறையாக அறிவிச்சிட்டாங்க. அந்த ட்ரைலர் ஆகஸ்ட் ரெண்டு முதல் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து ரொம்ப ஓப்பனாக பட்டவர்த்தனமாக சொல்லிட்டாங்க. இது மட்டும் கிடையாது, இன்னொரு செமத்தியான அப்டேட்டையும் அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த படத்தோட முதல் நாள் முதல் காட்சி எங்கெங்கே எத்தனை மணிக்கு ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு. ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி வந்து இந்த படம் ரிலீஸ், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ முதல் நாள் முதல் காட்சி எங்கே எப்போ அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்எஸ்ஸில் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட முதல் காட்சி காலை ஐந்து மணிக்கு இந்திய நேரப்படி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாலையும் ஆந்திர பிரதேசத்துலேயும் கேரளாலையும் இந்த படம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் அப்படின்னா காலையில் ஆறு மணிக்கு ஸ்டார்ட்டு. இதே தமிழ்நாட்டில் எப்போ அப்படின்னா எல்லோரும் என்ன நினைப்பாங்க, midnight show, early morning show இதுதான் போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் நமக்கே தெரியும், துணிவு படத்தின் போது நடந்த அந்த அசம்பாவிதத்தை முன்னிட்டு இங்கே ஆறு மணி காட்சி கூட கொடுக்குறது கிடையாது யாரும், ஒன்பது மணிக்கு தான் ஆரம்பிக்குது. ஸோ இந்த coolie படமும் சரியாக ஒன்பது மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தோட முதல் நாள் முதல் காட்சி. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ட்ரையல் ரிலீஸ், ஆகஸ்ட் பதினாலாம் தேதி படம் ரிலீஸ். ஒவ்வொரு மாநிலத்திலையும் எஃப்எம்எஸ் என்கிற வெளிநாடுகள்லையும் தமிழ்நாட்டிலையும் முதல் நாள் முதல் காட்சி எத்தனை மணிக்கு அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்லிட்டோம். நீங்கள் இந்த படத்தோட முதல் நாள் முதல் காட்சியை எங்கே பார்க்க போகிறீங்க, எப்படி பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.